Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது முருங்கீரை சாம்பார். அதுக்கு தேவையான பொருட்கள்: முருங்கீரை கழுவி வச்சுருக்கேன், பருப்பும் தக்காளியும் வேக வச்சுருக்கேன். அப்புறம் அரைக்கிறதுக்கு வந்து தேங்காவும் ஜீரகமும் மிளகாத்தூள், கார உப்பு, அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு பூண்டும் வெங்காயமும் தட்டி வச்சுருக்கேன். தேங்காய் ஜீரகம் போட்டு நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ குழம்பு கலக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு வேக வச்ச பருப்பு ஊற்றிக்கிங்க. அப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இல்லைன்னா உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் அரைச்ச தேங்காவும் ஜீரகமும் போட்டுருங்க. இது தேங்காய் பச்சை வாசனை போட்டோம். அப்புறம் நம்ம கீரையை போட்டுக்கலாம். இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ கீரையை போட்டுடலாம். கீரையை போட்டுட்டு ரொம்ப நேரம் வேக விடாதீங்க. இப்போ குழம்ப தாளிச்சிடலாம் நம்ம. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கோங்க. கடுகு அடிச்சிச்சு, தட்டி வச்ச பூண்டை போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் வரமிளகாய் ரெண்டு. இது பாருங்க, நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து இந்த கீரையில் கொட்டிடுங்க. இப்போ கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.